அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வீண் செலவு சிரமம் இல்லாமல் ஆபத்து எதுவும் வராமல் வீட்டில் உள்ள கேஸ் அடுப்பை பராமரிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு தகவலை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா கேஸ் அடுப்பு இல்லாத வீடே இருக்காது. எல்லா தாய்மார்கள் வந்து கேஸ் அடுப்பை பயன்படுத்துவாங்க. அப்படி அந்த கேஸ் அடுப்பை பயன்படுத்துகிறப்ப அந்த அடுப்பு மூலியமாக ஏதாச்சும் விபத்து ஏற்பட்டுறக்கூடாது, சிரமம் வந்துடக்கூடாது, தொல்லைகள் வந்துடக்கூடாது. அவங்க வந்து சிரமம் இல்லாமல் சமையல் பண்ணணும், நிம்மதியாக பண்ணணும். அப்படி சிரமம் வராமல் நம்ம இருக்கிறதுக்கான நடவடிக்கை என்னங்கிறத தான் இப்போ நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதை கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. பெரும்பாலும் கேஸ் அடுப்புண்டா இன்றைய சூழ்நிலையில் 99% மக்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது. முதல் கேஸுன்னா நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. கேஸுங்கிறது ஒரு இயற்கையான ஒரு வாயு. அந்த வாயுவில் வந்து எந்த விதமான வாசம் கிடையாது. அதை சிலிண்டரில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து ஒரு செயற்கையான ஒரு துர்வாடையை கலக்கிறாங்க, ஒரு நாற்றம். இது ஏன் அதை செய்கிறாங்கன்னா, ஒருவேளை வீட்டில் இருக்கிற சிலிண்டரில் கேஸ் லீக் ஆச்சுன்னா அந்த வாடையை வச்சு நம்ம டக்குன்னு உணர்ந்துக்க முடியும், ஐயோ கேஸ் லீக் ஆகுதுன்னு சொல்லி. ஏன்னா ஒரு அருவருப்பான ஒரு வாடை வரும், ஸ்மெல் வரும். அப்படி அந்த வாடை வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், போயிட்டு அந்த சிலிண்டரில் உள்ள நாபை, அந்த ரெகுலேட்டர் நாபை அமர்த்திட்டு கேஸ் ஸ்டவ் நாபையும் அமர்த்திட்டோம்னா பாதுகாப்பு. இதுக்கு முன்னாடி ஒருவேளை அந்த அறையில் வந்து ஃபேனு ஓடிக்கிட்டு இருந்தாலோ லைட்டு ஓடிக்கிட்டு இருந்தாலோ அல்ல இருட்டாக இருந்தால் லைட்டை போடணும்னா சுவிட்சில் போட்டுறக்கூடாது. அந்த ஒரு கேஸ் லீக்கேஜ் வாடை வந்தாவே என்ன பண்ணணும், எந்த விதமான மின்சார சுவிட்சுகளை இல்லாததை போடவும் கூடாது, போட்டதை அமர்த்தவும் கூடாது. நேராக போயிட்டு முதல் சிலிண்டரில் உள்ள அந்த ரெகுலேட்டர் நாப்பை அமர்த்திட்டு கேஸ் ஸ்டவ் நாப்பை அமர்த்திட்டு அடுத்தாப்புல அந்த சிலிண்டரில் உள்ள டியூபை கழட்டி விட்டு மெதுவாக தூக்கி வெளியில், வீட்டை விட்டு வெளியில் ஒரு திறந்த வெளியில் கொண்டு போய் அந்த சிலிண்டரை வச்சிடணும். இது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து கவனிக்கணும் எப்படி இதில் லீக்கேஜ் வருது அப்படின்ட்டு. ஒரு கேஸில் லீக்கேஜ் வர்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. அதில் முதல் வாய்ப்பு என்னென்னா, சிலிண்டரில் அந்த ரெகுலேட்டர் சொருகக்கூடிய இடத்துல ஒரு சின்ன கருப்பு வாசர் இருக்கும். இந்த கருப்பு வாசர் வந்து தேஞ்சிருந்தாலோ வெடிச்சிருந்தாலோ அது வழியாக என்னாகும், கேஸ் வந்து லீக் ஆகும். அப்போ நம்மளுக்கு அந்த வாடை வரும். அப்போ உடனே என்ன பண்ணணும், அந்த கேஸ் உள்ள சிலிண்டருக்குள்ளே உள்ள அந்த கருப்பு வாசரை, பழைய வாசரை எடுத்துட்டு ஒரு புது வாசர் கடையில் இருக்கும், அதை வாங்கி அதில் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா போதும். இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த லீக்கேஜ் எங்கேருந்து வரும், அந்த சிலிண்டருக்கு மேலே உள்ள ரெகுலேட்டர் இருக்குது பாருங்கள். அந்த ரெகுலேட்டரில் உள்ள ஆன் ஆஃப் நாப்பில் உள்ள ஒரு சின்ன வாசர் இருக்கும். அது வெடிச்சிருந்தாலோ அல்ல அது தேஞ்சிருந்தாலோ அது வழியாக என்ன ஆகும், லீக்கேஜ் வரும். அப்போ அந்த ரெகுலேட்டரில் வருதான்னு கவனிச்சுட்டு அதில் கோளாறாக இருந்தால் ரெகுலேட்டரில் நம்ம வந்து ரிப்பேர் பண்ணவெல்லாம் முடியாது. அதை வந்து நம்ம வந்து கேஸ் கம்பெனியில் கொடுத்து அதை ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம், அல்லாட்டி புதிய ரெகுலேட்டர் வாங்கி போட்டுக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, இது எங்கே லீக் ஆகும், கேஸ் சிலிண்டர்லேருந்து அடுப்புக்கு வரக்கூடிய அந்த டியூபு.
இந்த டியூபை அவங்க போட்டு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ஆகிருக்கலாம், அல்லது 5 வருஷத்தை தாண்டி இருக்கும். அந்த டியூபு கெட்டு போயிட்டு என்ன ஆயிருக்கும், அப்படி இந்த ரேகை மாதிரி வெடிப்பு ஆகிருக்கும். அந்த வெடிப்பான பிறகு அது வழியாக லைட்டாக லீக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும், பெரிய டேஞ்சர். அப்போ அந்த டியூபை நம்ம வந்து இப்படி ஒடிச்சு பார்த்தாலே தெரியும், அந்த வரி வரியாக இந்த பித்த வெடிப்பு காலில் இருக்கிற மாதிரி வெடிப்பு தெரியும். உடனே அந்த டியூபை தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணோம், புது டியூப்பு வாங்கி போடணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னென்னா, அந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது பாருங்கள். அந்த கேஸ் ஸ்டவ்வில் வந்து கீழே ஒரு நீட்டமாக ஸ்டீல் டியூப் இருக்கும். அந்த டியூப்பில் வந்து ரொம்ப நாள்பட்ட ஆயிருந்து அந்த சமையல் பண்ணுறப்ப உள்ள அந்த குழம்பு அந்த வடியக்கூடியதெல்லாம் அதில் பட்டு துருவாகி கண்டுக்கே தெரியாமல் ஓட்டை ஆகிருக்கும். அப்போ அந்த ஓட்டை ஆன பிறகு அது என்ன ஆகும், அது வழியாக லீக்கு வெளியே வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், அந்த அடுப்பை ஒரு முறையாக பழுது நீக்கக்கூடிய அந்த கேஸ் ஸ்டவ் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக அந்த பிராண்டுக்குள்ளே அந்த டியூப்பை மாற்றிட்டு உங்களுக்கு புது ஸ்டவ் மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அடுத்து இதில் இல்லாமல் அந்த டியூப்பில் 2 காரக்கு வரும். இதான் பாருங்கள் காரக்கு. இந்த காரக்கில் லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காரக்கில் எப்படி லீக்கேஜ் வரும், நம்ம ஆன் ஆஃப் பண்ணுறோம்ல, இந்த ஆன் ஆஃப் பண்ணுறப்ப உள்ளே வந்து ஒரு ராடு, பிராஸ் ராடு இருக்கும். அந்த பிராஸ் ராடில் நடுவில் வந்து ஒரு நீட்டமான கிழித்த ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அப்போ அந்த ஜெட்டு வழியாக வரக்கூடிய அந்த கேஸு இந்த காருக்குள்ள இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து தான் ஜெட்டுக்கு வெளியே வரும். அப்போ அந்த உள்ளே இருக்க ராடுக்கும் அந்த காருக்குக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, கிரீஸில் பேக் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை ஆன் ஆஃப் பண்ணுறப்ப என்ன ஆகும், ஆஃப் பண்ணுறப்ப மூடிக்கிறோம், ஆன் பண்ணுறப்ப முள்ள திறக்கும். அந்த மெல்லிய அந்த அதாவது இது மாதிரி இருக்கும் அந்த ஹோல்ஸ். இந்த ஹோல்ஸ் வழியாக வர்ற கேஸ் தான் ஜெட்டு வழியாக வெளியே வரும். அப்போ அந்த காருக்குள்ள உள்ள அந்த கிரீஸ் இருக்கு பாருங்கள், அது ட்ரையாக இருந்தாலோ அல்லது நடுவில் வர்ற அந்த ராடு வந்து தேஞ்சு போயிருந்தாலோ இந்த காருக்குள்ள என்ன ஆகும், லீக் வர ஆரம்பிக்கும். அப்போ உடனே என்ன பண்ணணும், இந்த காருக்கு உங்களுக்கு ரிப்பேர் பார்க்க தெரியாது, இதையும் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, க்ளீனாக சர்வீஸ் பண்ணி அந்த கிரீஸ் பேக் பண்ணி அவங்க அதை போட்டு ஃபிட் பண்ணி செக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை அதுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னா வேறு காருக்கே மாற்றி கொடுத்துருவாங்க. அடுத்து எங்கே வரும், ஜெட்டில் மாறுபாடு வரும். ஏதோ ஒரு இடத்துல சர்வீஸ் கொடுத்துருப்பீங்க. அப்போ சர்வீஸ் கொடுத்தவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்டவ்வுக்கு 2 ஜெட்டு இருக்குது. உதாரணம் வீட்டு அடுப்புன்னு வச்சுங்களேன், சின்ன பர்னருக்கு 58 ஜெட்டு, 54 ஜெட்டு, பெரிய பர்னருக்கு 78 நம்பர் உள்ள ஜெட்டு. இப்போ என்ன பண்ணியிருப்பார், அந்த வேலை பார்க்குறவர் எல்லாம் சரியாக பண்ணியிருப்பார். கடைசியாக அந்த ஜெட்டு, இந்த ஜெட்டு பாருங்கள், இதை தூக்கி போடுறப்ப பெரிய பர்னர் பக்கம் சின்ன பர்னர் பக்கம் போட்டிருப்பாரு.
77 ஜெட்டை.
சின்ன பர்னர் பக்கம் போடுற 58ஆம் நம்பர் ஜெட்டை தூக்கி பெரிய பக்கம் போட்டிருப்பாரு. இப்போ என்ன ஆகும், சின்ன பர்னருக்கு பக்கம் பெரிய ஜெட்டு போட்டதுனால திபு திபு திபுன்னு கேஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ எரியிற தன்மையோட கேஸ் அதிகமாக வரனால லீக்கேஜ் வரும். அதே சமயம் பெரிய பர்னர் பக்கம் சின்ன ஜெட்டை போட்டிருக்கனால அது எரியவே எரியாது, அதையும் கவனிக்கணும். அடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த பர்னருடைய கை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் மிக்சிங் டியூப்னு சொல்லுவாங்க. இந்த மிக்சிங் டியூப்பை வந்து அந்த நெருப்புல வந்து நெகிழ்ந்து போயிட்டு அது என்ன பண்ணும், அந்த மூடிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் நெளிவாக இருக்கும். அப்போ அந்த வரக்கூடிய அந்த கேஸு ஆக்சிஜன் சரியாக கலக்காம நேரடியாக வெளியாக ஆரம்பிக்கும் கேஸு, அது என்னாகும், லீக்கேஜ் ஆகி விபத்து உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அந்த ஃபிளேம் ரிங் பர்னர்னு சொல்லுவீங்கல்ல, பித்தளை பர்னர், அந்த பித்தளை பர்னர் போடுற அந்த வாயு அதே மாதிரி நெகிழ்ந்து போயிட்டு ஒரு சரியான வட்டம் இல்லாமல் அந்த டாப்பு தூக்கிக்கிட்டு இருக்கும், இல்லாட்டி பரிமாணம் இல்லாமல் இருக்கும். அப்போ அது வழியாக கேஸ் லீக் ஆகும். அடுத்து பாருங்க, பான், இதெல்லாம் நம்ம லீக்கேஜை பற்றியே சொல்லிட்டு வர்றோம். வேற என்ன மாதிரி முறையில் வந்து பாதிப்பு வரும்? பாத்திரம் வைக்கிற சப்போர்ட் இருக்கு பாருங்க, பான் சப்போர்ட்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்டாண்டுன்னு சொல்லுவீங்க. அந்த பர்னரை சுற்றி ஒரு சதுரமாக இருக்கும், அந்த அந்த ஸ்டாண்டை போட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பாத்திரத்தை வைப்போம். அந்த ஸ்டாண்டில் வந்து 4 கால் இருக்கும் அல்லது 2 நாபு இருக்கும். அதில் ஏதாச்சும் ஒரு பக்கம் உடஞ்சிருக்கும், அந்த 4 கொண்டியில் ஒரு கொண்டி உடஞ்சிருக்கும், தேஞ்சிருக்கும். அப்போ என்ன ஆகும், பாத்திரம் வச்சோம்னா நிலையாக நிற்காது, ஆட்டம் கொடுக்கும். இதை கவனிக்காமல் நம்ம யூஸ் பண்ணால் என்ன ஆகும், சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பாத்திரம் வந்து நம்ம மேலே சுடு தண்ணி ஊற்றி விபத்து உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த பான் சப்போர்ட்டில் அந்த மாதிரி ஒரு பக்கம் போயிருந்தா அதை தூக்கி போட்டு புதுசாக பான் சப்போர்ட் வாங்கி போடணும், அதை கவனிக்கணும். அதே மாதிரி ஒரு கேஸ் அடுப்பில் கால் புஷ்ஷை கவனிக்கணும். ஒரு கேஸ் அடுப்பில் 4 கால் புஷ் இருக்கும். 4 கால் புஷ்ஷில் ஏதாச்சும் ஒரு பக்கம் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கால் புஷ் ரொம்ப தேஞ்சு போயிட்டோ அல்லது அதோடைய உயரம் குறைஞ்சு போயிட்டோ இருக்கிறப்ப அது வந்து ஒரு சமநிலை இல்லாமல் அந்த அடுப்பு ஆடுற மாதிரி இருக்கும். இவர் உடனே என்ன பண்ணுவார், கடையில் போயிட்டு ஒரு கேஸுக்கு நான் ஒரு கால் புஷ் ஒன்று கொடுப்பாங்க. அவர் கொடுக்குற அந்த ஒரு கால் புஷ் வந்து ஏற்கனவே இருக்கிற 3 புஷ்ஷோட உயரம் கூடவா இருக்கும். இதை கொண்டாந்து போட்டோன்னா இது ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு இருக்கும், மற்ற 3 பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படி இருந்தாலும் என்ன ஆகும், பாத்திரம் நழுவி விழுந்து ஆபத்தை உண்டாக்கிறோம். அப்போ என்ன செய்யணும், தேஞ்சு போயிட்டா அந்த 3 புஷ்ஷு இருக்கிற அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த புஷ்ஷை கரெக்டாக சரியாக இருக்கான்னு செக் பண்ணி கூட இருந்தால் வெட்டிட்டு போட்டால் சரி, இல்லாட்டி 4 கால் புஷ்ஷையுமே என்ன பண்ணிடணும், செட்டாக மாற்றிடணும். அப்படி மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு பயம் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த கேஸுகளை உபயோகப்படுத்துகிறப்ப ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். வீட்டு அடுப்பு ஒன்று இருக்கும், அது வந்து எல்லாருக்கும் தெரியும், எவர் சில்வரில் இருக்கும், கிளாஸ் டாப்பில் இருக்கும். ஹை ப்ரெஷர் அடுப்புன்னு இருக்கும், இரும்பு அடுப்பு. அதில் வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் வச்சு வானல் சட்டியில் வச்சு சமைப்பாங்க. அப்போ அந்த அடுப்புக்கு போடக்கூடிய ரெகுலேட்டர் வேற, இந்த வீட்டு அடுப்புக்கு போடக்கூடிய ரெகுலேட்டர் வேற. இந்த வீட்டு அடுப்புக்கு போடக்கூடிய ரெகுலேட்டருக்கு பேர் டொமஸ்டிக் ரெகுலேட்டர். இதை பாருங்க, இதுதான் ஆனால் இந்த இரும்பு அடுப்பு கமர்ஷியல் அடுப்புக்கு போடக்கூடிய ரெகுலேட்டர் வந்து கமர்ஷியல் ரெகுலேட்டர் தான் பாருங்க. இந்த ரெகுலேட்டர் சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த கமர்ஷியல் ரெகுலேட்டரை போய் நீங்கள் வீட்டு அடுப்பில் போட்டீங்கன்னா இது கட்டுப்படுத்தாமல் கேஸை கொடுத்து அப்படி காட்டாற்று வெள்ளத்தை விடுற மாதிரி விட்டு வீட்டு அடுப்பு துப்பு துப்புன்னு எரிஞ்சு பர்னெல்லாம் கருகி போயிடும், விபத்து உண்டாகும். அதே சமயம் இந்த வீட்டு அடுப்புக்குள்ள ரெகுலேட்டரை தூக்கி இந்த கமர்ஷியல் அடுப்புக்கு போட்டீங்கன்னா அந்த அடுப்பு எரியவே எரியாது. காரணம் வந்து இது வீட்டு அடுப்புக்கு கட்டுப்படுத்தி தான் அந்த கேஸை கொடுக்கும் ரெகுலேட்டரு. அது மெதுவாக கேஸ் கொடுக்கறதுனால அந்த கேஸ் வந்து அந்த கமர்ஷியல் அடுப்புக்குள்ள பர்னருக்குள்ள ஜெட்டுக்கு போதாது இருக்கிறதுனால சும்மா மெழுகுவர்த்தி எரிகிற மாதிரி எரியும். அது வந்து ப்ரெஷர் இருக்காது, சமையலும் நடக்காது. அதனால் இப்போ நீங்கள் என்ன விளங்கிக்கணும், கமர்ஷியல் அடுப்புக்கு உள்ள ரெகுலேட்டரை கமர்ஷியல் அடுப்புக்கு தான் போடணும், வீட்டு அடுப்புக்கு உள்ள ரெகுலேட்டரை வீட்டு அடுப்புக்கு தான் போடணும். மாற்றி போட்டால் பயனும் இருக்காது, விபரீதமும் நடக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதோட உங்களால் செய்ய முடிஞ்சதை தான் நீங்கள் செய்யணுமே ஒழிய இதுக்கு அடுத்தபடியாக ஏதாச்சும் பெரிய கோளாறுனா நீங்களாக நோண்டக்கூடாது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, அந்த தெருக்கல்ல சைக்கிளில் ஏதாச்சும் தூக்கி போட்டுக்கிட்டு சர்வீஸ் பண்ணுறோம் ரிப்பேர் பண்ணணும்னு கூவிக்கிட்டு வந்து அரைக்குறையாக ஏதாச்சும் பார்த்து கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா உங்கள் காசும் வீணாயிடும், விபத்தும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கேஸ் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், உங்களுடைய முறையாக தெரிஞ்ச ரொம்ப பல வருஷங்களாக உங்கள் ஊரில் இருக்கிற நம்பிக்கையான நிறுவனங்கள்கிட்ட, கடைகளில் அல்லது கேஸ் கம்பெனியில், கேஸ் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து நீங்கள் இதை சரி பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது ரொம்ப பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், பாதுகாப்பானதாக இருக்குங்கிற தகவலை தான் சொல்கிறோம். இதே போன்ற நிறைய வீட்டு உபயோக தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கு இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை தேடி வரும். நீங்க விரும்பினதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.